நாளைய தினம் நாங்கள் இந்த சிந்துபாத்தி மைதானத்திலிருந்து மனித சங்கிலி வடிவிலான இந்த பொதுமக்களுக்கோ வீதி போக்குவரத்துக்கோ எந்தவித ஒரு தடையையும் ஏற்படுத்தாத வகையில் அமைதியான முறையிலே மனித சங்கிலி வடிவிலான போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த வீதியூடாக அந்த மகையர் கையளிக்கும் இடத்திற்கு செல்ல இருக்கின்றது. இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் இரண்டாம் நாள் இன்றைய நாளில் கலந்திருக்கின்றோம். நாளைய தினம் இந்த போராட்டத்தின் இறுதி நாள் நிகழ்வுகள் சரியாக காலை பத்து மணி அளவில் வழமையைப் போலவே அகவணக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு சரியாக பன்னெண்டு மணி அளவில் இந்த புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட தற்போது அகழ்வு இடம்பெற்று கொண்டிருக்கின்ற சிந்துபாத்தி மைதானத்திலிருந்து ஆரம்பமாகி செம்மணி வீதியூடாக ஐக்கிய நாடுகள் பிரதிநிதியின் வதிவிட பிரதிநிதியின் அந்த அலுவலகத்தில் சென்று அவரிடம் நாங்கள் அந்த மகையரை கையளிக்க இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த அணையா விளக்கினை நாங்கள் செல்லும் பாதையில் எங்களுடைய தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளுக்காக உண்ணாவிரதம் இருந்து த உண்ணாவிரதம் இருந்து இறந்த திரு தியாக தீபம் திலீபன் அவருடைய அந்த நினைவு தீபத்திலே ஒரு முதலாவது சுடரனை ஏற்றி, அதனைத் தொடர்ந்து உலக தமிழ் ஆராய்ச்சி படுகொலை செய்யப்பட்ட அந்த தூபியில் அடுத்த இரண்டாவது தீபத்தினை ஏற்றி, அதனைத் தொடர்ந்து எரியூட்டப்பட்ட யாழ்ப்பாணம் நூலகத்தின் முன்னால் மூன்றாவது ஒரு தீபத்தினை ஏற்றி, அதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருடைய அந்த நினைவிடத்தில் மேலும் ஒரு தீபத்தினை ஏற்றி, அத்தோடு இந்த அணையா விளக்கு தீபத்தினை காற்றோடும் தண்ணீரிலும் கலக்க செய்கின்றோம். முக்கியமாக இந்த இடம்பெறுகின்ற இந்த பல கோரிக்கைகளை முன்வைத்து இடம்பெறுகின்ற இந்த போராட்டத்தில் நாளைய தினம் நாங்கள் இந்த சிந்துபாத்தி மைதானத்திலிருந்து மனித சங்கிலி வடிவிலான இந்த பொதுமக்களுக்கோ வீதி போக்குவரத்துக்கோ எந்தவித ஒரு தடையையும் ஏற்படுத்தாத வகையில் அமைதியான முறையிலே மனித சங்கிலி வடிவிலான போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த வீதியூடாக அந்த மகையர் கையளிக்கும் இடத்திற்கு செல்ல இருக்கின்றது. எனவே தமிழ் மக்களாகிய நீங்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்குமாறு உங்களுடைய தாழ்மையுடன் வேண்டி நிற்கின்றோம்.
இரண்டாவது நாள் போராட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு நீங்கள் எதிர்பார்த்த மக்கள் ஆதரவு கிடைத்திருக்கிறதா அல்லது அமைப்புகளினுடைய கட்சிகளுடைய ஆதரவு எல்லாம் கிடைத்தது? போதுமானது.
போதுமான ஆதரவு கிடைத்திருந்தது. இன்று காலை பார்த்த பார்த்தோமென்றால் பல கட்சி பிரமுகர்கள் வந்திருந்தார்கள். நேற்றைய விட நிறைய கட்சி பிரமுகர்களும் அரசியல்வாதிகளும் வந்து நீண்ட நேரமாக இங்கு இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இப்போது அந்த வீதி நாடகம், அதாவது இந்த எங்களுடைய அந்த கருப்பொருள் அமைந்த தெருவழி நாடகம் ஒன்று இப்போது நடாத்த இருக்கின்றோம்.
தெருவழி நாடகம்.
நேற்றைய தினமும் இரவு கதை சொல்லல் மற்றும் ஆவணப்படம் திரையிடல் போன்ற நிகழ்வுகளும் இடம்பெற்றது. நாங்கள் எதிர்பார்த்த வரவு இங்கே மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மனித உரிமை ஆணையாளர் இந்த போராட்ட களத்திற்கு வருவதாக ஒரு எதிர்பார்ப்பு ஆரம்பத்தில் இருந்தது. அப்படி ஒரு சாதகத்தன்மை இருந்ததா அல்லது இடையில் நிராகரிக்கப்பட்டது?
இதுவரை எங்களுக்கு எந்த விதமான சாதகமான பதில்களும் வழங்கப்படவில்லை. வருவதாக அறிவித்திருந்தார்கள். ஆனாலும் வருவது பற்றி உத்தியோகபூர்வமாக எந்தவித தகவலும் வழங்கப்படவில்லை.
மற்றது வந்து இந்த போராட்டம் வந்து இயல்பு நிலை பாதிக்கப்படாதவாறு இந்த போராட்டமானது இடம்பெறும். வர்த்தக சங்கங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்கள் நமக்கு ஆதரவு தருவதாக இருந்தால் தங்களது நிறுவனங்களுக்கு முன்னால் கருப்பு கொடியை கட்டி எங்களுக்கு இந்த போராட்டத்தை வலிச்சேக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு ஏற்படாத வகையில் இந்த போராட்டமானது நாளை நடைபெறும்.
அஹ், மனித உரிமை ஆணையாளர் இந்த போராட்ட களத்திற்கு அல்லது இந்த செம்மணி மயானத்திற்கு அஹ், அழைத்து வருவதற்கான போராட்டக்குழு ஏதாவது முயற்சிகளை மேற்கொண்டதா?
சொல்லுங்கள்.
ஆமாம், இது தொடர்பில் நாங்கள் எங்களுக்கு தெரிந்த ஊடகங்கள் வாயிலாக, தரப்புகள் வாயிலாக வதிவிட பிரதிநிதியை அவருடைய தரப்பினரை அணுகியிருந்தோம். இதுவரைக்கும் சாதகமாக இந்த பதிலும் சொல்லப்படவில்லை. எனவே தான் நாங்கள் இப்போது நாங்கள் முதலே திட்டமிட்டபடி அவருடைய வதிவிட அலுவலகத்துக்கு போய் எங்களுடைய மகஜரை கையளிக்கிறத உறுதிப்படுத்தி இருக்கிறோம். அப்படி நாளை அவர் இங்கே வருவாராக இருந்தாலும் கூட எங்களுடைய இந்த நிகழ்வு நடக்கும்.
மின்னஞ்சல் ஊடாகவும் அவருக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தனால ஆனால் இதுவரை அதுக்கான பதில் வரையில்லை இன்னும்.